இன்னைக்கு காலையில் ஏழு மணிக்கு தமிழகம் ஃபுல்லாகவே இருபத்தி ஓரு மாநிலங்களில் வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆகுற நிலையில் ஆறு நாற்பத்தி அஞ்சு மணிக்கே வந்து காத்திருந்து முதல் ஆளாக வாக்களிச்சிருக்காரு நடிகர் அஜித். தமிழகம் ஃபுல்லாகவே இன்னைக்கு காலையில் ஏழு மணியில இருந்து இருபத்தி ஓரு மாநிலங்கள்லையும் நூற்றி ரெண்டு தொகுதிகள்லையும் மக்களவை தொகுதிகளில் முதல் கட்ட வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த நிலையில தமிழ் சினிமாவோட டாப் நடிகராக இருக்கிற ajithkumar வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே திருவான்மியூர் பாரதிதாசன் தெருவில் இருக்கிற மேல்நிலை பள்ளியில ஓட் பண்றதுக்காக சரியா ஆறே முக்கால் மணிக்கே வருகை தந்திருக்காரு. வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணி அவர் சரியா ஏழு மணிக்கு வாக்குப்பதிவு ஸ்டார்ட் ஆனதும் தமிழ்நாட்டுல முதல் ஆளா தன்னோட ஜனநாயக உரிமைக்கான வாக்கினை அளித்துட்டு அங்கிருந்து போயிருக்காரு. அஜித் வாக்குப்பதிவு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களிச்சிருக்கிறது பலரையும் பிரமிக்க வச்சிருந்தாலும் அஜித் வாக்களிக்க வந்திருக்கிற தகவல் தெரிஞ்சா அங்க ரசிகர்கள் கூடி விடுவாங்க அப்படின்றதுனால இதை தவிர்க்க தான் முதல் ஆளா வந்து வாக்களித்து போயிருக்காரு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அஜித் வாக்களிக்க வரும்போது ரசிகர்கள் அங்க கூடினதால பரபரப்பு ஏற்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ரசிகர் ஒருத்தர் அத்துமீறி செல்ஃபி எடுக்க ட்ரை பண்ண நிலையில அவரோட செல்போனை அஜித் பிடுங்கின விஷயமும் சர்ச்சை ஏற்படுத்திச்சு. இருந்தாலும் அந்த ரசிகர்கிட்ட அதுக்கப்புறம் செல்போனை திரும்ப கொடுத்துட்டு அஜித் அவரோட செல்ஃபி எடுத்துக்கிட்டதா சொல்லப்படுது. ஸோ இது போன்ற சர்ச்சைகள் எல்லாத்தையுமே தவிர்க்கவும் ரசிகர்கள் கூட்டம் கூடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் தன்னால வாக்களிக்கிற இடத்துல எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் தான் முதல் ஆளா வந்து வாக்களிச்சுட்டு போயிருக்காரு நடிகர் அஜித்.